இப்போது நம்ம வாழ்க்கையில் அடுத்த லெவலுக்கு போக முடியலை, அப்படியே ஒரு பின்தங்கிய லெவலில் இருக்கோம், முன்னேற்ற பாதைக்கு நாங்கள் போகணும், எங்கள் குடும்பம் மிகப்பெரிய முன்னேற்றம் அடையணும் அப்படின்னா சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேய பெருமானை வழிபாடு பண்ணணும். ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை கட்டி போட்டு ஒரு 54 இல்லை 108 இது மாதிரி 9ங்கிற ஒற்றைப்படை நம்பர் வர்ற மாதிரி அதை வெற்றிலை மாலை கட்டி போட்டுட்டு ஒரு ஸ்லோகம் ஒன்று சொல்லணும். அந்த ஸ்லோகத்தை டிஸ்கிரிப்ஷன்லேயும் போட்டு உங்களுக்கும் சொல்கிறேன். ஓம் ஸ்ரீ புத்திர்பலம் யசோ தைரியம் நிர்பயத்துவம் அரோகதா அஜாட்டியம் வாக்படுத் வம்ச ஹனுமன் ஸ்பிரணாத் பவேத். இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு நீங்கள் வெற்றிலை மாலை கட்டி போட்டு மனதார வேண்டுதல் பண்ணிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய வளர்ச்சி பாதையை நோக்கி போகும், மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சி கிடைக்கும், செல்வ வளர்ச்சி அதிகமாக இருக்கும், உங்கள் குடும்பம் நல்ல நிலைமையில முன்னேற்றம் அடையும். கண்டிப்பான உண்மை அது. இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருமே நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. வாழ்க வளமுடன். Thank you.